என் அன்பு தங்கமே, நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த வராகியானவள் உன்னுடைய துணையின் மனதில் இருக்கின்ற ரகசியத்தை நான் வெளிப்படையாக உன்னிடத்தில் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். நிச்சயமாக இன்று இந்த விஷயம் என் பிள்ளைக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டிருந்தாலும் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகவும் நெருக்கமான உன்னுடைய துணையின் மனதில் என்ன இருக்கிறது என்கின்ற உண்மை மட்டும் அவ்வளவு எளிதில் உன்னால் கண்டறிய முடிவதில்லை. அவர்களினுடைய நடவடிக்கைகளில் சில மாற்றங்கள் உனக்கு தெரிந்தாலுமே அதை வெளிப்படையாக உன்னால் கேட்க முடிவதில்லை. ஏனென்றால் வாழ்க்கை முடிந்து விடுமோ, இத்தோடு எல்லாம் முடிந்து விட்டது என்கின்ற ஒரு நிலை வந்து விடுமோ என்கின்ற பயம்தான் என் பிள்ளைக்கு அதிகமாக இருக்கின்றது. இந்த நிலையில் இந்த வாழ்க்கையை நாம் என்னவாக மாற்றப் போகிறோம், நமக்கென்று வந்தவர்கள் நம்மை என்னவாக நினைக்கிறார்கள் என்று தெரியவில்லையே என்று சொல்லி என் குழந்தை நீ மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உனக்கான இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற ஒரு சில உறவுகளும் உன்னை இது போன்ற வெறுப்பிற்கு ஆளாக்கி வாழ்க்கையை வாழக்கூடாது என்கின்ற நிலைக்கு தள்ளுகிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இன்று உன் தாயானவள் உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய துணை உன்னை பற்றி ஒரு சில விஷயங்களை நினைத்து நினைத்து மேலும் மேலும் வேதனைகளுக்கு உன்னை ஆளாக்கி இருக்கின்றது. அவர்கள் எதை மனதில் நினைத்து கொண்டு உன்னிடத்தில் இப்படி நடந்து கொள்கின்றார்கள், எந்த விஷயத்தினால் உன்னை விட்டு விலகி நிற்கிறார்கள் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் எண்ணி வருத்தப்படுவதை விட எதனால் நடந்தது என்பதனை தெரிந்து கொண்டாயானால் நீயும் சற்று விழித்து கொள்வாய் அல்லவா? நீயும் இந்த வாழ்க்கையில் இனி எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதனை தெரிந்து கொள்வாயல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் நிச்சயமாக ஒரு காரணம் உண்டு. உன்னுடைய துணையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களுக்கும் நிச்சயமாக ஒரு காரணம் உண்டு. அவர்கள் எதனால் இது போன்று நடந்து கொண்டார்கள் என்று நான் சொல்வதை நீ கேட்டால் நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும் உன் வாழ்க்கை பயணம் எங்கே இருந்து தொடங்கியது, இப்பொழுது எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று. என் பிள்ளையே, அம்மா சொல்வதை கவனமாக செவி கொடுத்து கேள். எல்லோருக்குமே இப்பொழுது இருக்கின்ற வாழ்க்கைதான் கடைசியான வாழ்க்கை என்று சொல்லிவிட முடியாது.
எல்லோருக்கும் ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் ஒரு வாழ்க்கை என்ற ஒன்று இருந்திருக்கும். அதில் ஒரு சிலர் தன்னை அறியாமலும் வயதின் கோளாறாலும் பல பிரச்சனைகளில் ஈடுபட்டிருப்பார்கள். சில தவறுகள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். அதை முழுமையாக நம்மால் தவறு என்று சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் அந்த வயதில் அவர்களுக்கு இருக்கின்ற அந்த சூழ்நிலையில் அந்த தவறு நடந்துவிட்டது. அதையெல்லாம் உணர்ந்த பிறகுதான் இப்பொழுது ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஏற்கனவே நடந்த விஷயங்களை எல்லாம் இப்பொழுது எல்லோரும் எல்லோரிடத்திலும் வெகு சுலபமாக பகிர்ந்து விடுவதில்லை. ஆனால் ஒரு சில குழந்தைகள் அதனை மறைக்க முடியாமல் நம்முடைய மனதிற்குள் இது இருக்கக்கூடாது, நாளை நாம் ஒரு விஷயத்தை இவர்களிடத்தில் மறைத்து விட்டோம் என்று எதுவும் இருக்கக்கூடாது, ஒளிவு மறைவில்லாத வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்லிவிட்டு இதை மட்டும் எப்படி ஒளித்து மறைக்க முடியும் என்று சொல்லி அவர்கள் அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிடுகின்றார்கள். உண்மை என்னவென்றால் எல்லோருடைய மனதும் ஒன்று போல இருப்பதில்லை. எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள ஒன்று போல மனது வருவதில்லை. ஒரு சிலர் சில விஷயங்களை ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஒரு சிலர் சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள முடியாமல் வெளியில் ஏற்றுக்கொண்டது போல நடித்து கொண்டு மனதிற்குள் அந்த எண்ணங்களை வைத்து கொண்டே இருக்கின்றார்கள். அப்படி நடந்ததே, இப்படி நடந்ததே, இவர்கள் அப்படிப்பட்டவர்கள் தானே என்றெல்லாம் நினைத்து நினைத்து மனதிற்குள் புழுங்கிக் கொண்டே இருப்பார்கள். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. இவர்களிடமிருந்து மறைக்கக்கூடாது என்று நீ சொன்ன ஒரு விஷயம் இவர்கள் மனதில் பாரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நீ சொன்னது தவறில்லை, ஆனால் அவர்களை நீ நம்பியதுதான் தவறு. இதை அவர்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்று நீ நினைத்ததுதான் தவறு. உன் மனது என்ன நினைக்கிறதோ அதை பற்றி மட்டும்தான் உன்னால் சிந்திக்க முடியும். அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது உனக்கு எப்படி தெரியும்? ஆனால் அவர்கள் இப்படித்தான் எடுத்துக்கொண்டார்கள். நாம் இவர்களுக்கு கொடுத்த இடம், இவர்கள் நம்மிடத்தில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் சொல்லி இருக்கிறார்கள் என்று சொல்லி மனதிற்குள் அதை போட்டு வைத்து மேலும் மேலும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாமல் என் பிள்ளை நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உனக்காக இந்த வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்கப் போகிறதோ என்கின்ற பயம் ஒரு புறம், நாம் செய்தது தவறா சரியா என்று தெரியாமல் வேதனைகள் ஒரு புறம். என் குழந்தையை, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். நாம் அனைத்தையும் சொல்ல வேண்டும் என்று சொல்வது தவறு கிடையாது.
ஆனால் அவர்களின் மனநிலை குணநிலை என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நம்மோடு பழகுகின்றவர்கள் நம் மீது உயிரையே வைத்திருக்கிறார்கள் என்று நீ நினைத்து அவர்களிடத்தில் ஓர் விஷயத்தை சொல்லப்போக அந்த விஷயத்தினால் அவர்கள் அத்தனை விஷயத்தையும் தலைகீழாக மாற்றிவிடக்கூடாது. உன் மீது கொண்ட அன்பே இல்லை என்கின்ற நிலைக்கெல்லாம் அதை கொண்டு வந்துவிடக்கூடாது. அதனால் சொல்ல வேண்டும் வேண்டாம் என்பது உன்னுடைய விருப்பம். சொல்லிவிட்ட பிறகு அது எப்படியானாலும் அதை எதிர்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் இருக்க வேண்டும். அவர்கள் சரியென்று ஏற்றுக்கொண்டால் நாம் எப்படி அதனை அனுசரித்து வாழப்போகின்றோம்? இல்லை, இது தவறு என்று சொல்லி நம் மீது கோபம் கொண்டால் அதை எப்படி அனுசரிக்கப் போகிறோம் என்கின்ற ஒரு தெளிவு உனக்குள் இருக்க வேண்டும். அதனை எதிர்கொண்டு இப்படியும் மாறினால் நாம் எப்படி வாழப்போகிறோம் என்கின்ற ஒரு முடிவை நீ உன் மனதிற்குள் ஏற்கனவே எடுத்துக்கொண்ட பிறகுதான் அதை சொல்ல வேண்டுமே தவிர, சொல்லிவிட்ட பிறகு ஐயோ அம்மா இவர்கள் இப்படி மாறுவார்கள் என்று யோசிக்கவில்லையே என்று சொல்லி புலம்புவதில் எந்த பலனும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இது போன்ற ஒரு விஷயம் அவர்கள் எவ்வளவுதான் மறக்க முயற்சி செய்தாலும் மேலும் மேலும் அவர்களுக்கு நினைவிற்கு வருகின்றது. அவர்களுக்கு அந்த விஷயம் நினைவிற்கு வரும்பொழுதெல்லாம் உன்னிடத்தில் சண்டைகளும் சச்சரவுகளையும் கொண்டு வந்து விடுகின்றார்கள். தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத செயல்பாடுகளும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருப்பதனால் மேலும் மேலும் உனக்கு பிரச்சனைகள் தான் வந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சட்டென்று புரிந்து விடுவதில்லை. பல பிரச்சனைகளும் துன்பங்களும் உன்னை போட்டு வாட்டி வதைக்கும் பொழுதெல்லாம் என் பிள்ளை அதற்குள் சிக்கி தவித்து நிற்கின்றாய். எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகளை கண்டறிய முடியாமல் நீ வேதனைப்படுகின்றாய் அல்லவா? எதனால் இவர்கள் மாறிவிட்டார்கள் என்று நினைக்கின்றாய்? நான் என்ன சொல்கிறேன்? நீ சொன்ன உண்மையினால்தான் அவர்கள் மாறிவிட்டார்கள் என்று. என் பிள்ளையே, அப்படியானால் அவர்களுக்குள் ஏற்பட்ட இந்த மாறுதலை எப்படி சரி செய்ய வேண்டும் என்பதனை நீ சிந்தித்து வேண்டும். உன் அம்மா உனக்கு நிச்சயமாக இந்த விஷயத்தில் மிக பெரிய உதவியை செய்கின்றேன். அவர்களின் மனதிற்குள் யதார்த்தத்தை என்னவென்று புரிய வைக்கின்றேன். நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து வருத்தப்படுவதில் அல்லது அதை நினைத்து கோபப்படுவதில் எந்த பலனும் இல்லை. இப்பொழுது என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்பதை பற்றி மட்டுமே நம்முடைய கவனங்கள் எல்லாம் தெளிவாக இருக்க வேண்டும். இப்பொழுது நமக்கான வாழ்க்கை நல்லபடியாக இருக்கின்றதா? நமக்கான சூழ்நிலைகள் எல்லாம் சரியாக இருக்கின்றதா? நாம் அந்யோன்யமாக வாழ்கின்றோமா என்பதில் மட்டும்தான் கவனம் இருக்க வேண்டும். மற்றபடி தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து கொண்டிருப்போமானால் கஷ்டங்கள் இப்படித்தான் வந்து கொண்டிருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ உணரத்தான் போகின்றாய். இனி என்ன நடந்தாலும் உன் தாயானவள் உன்னோடு இருக்கிறாள் என்பதனை முதலில் புரிந்து கொள். அது மட்டுமல்ல என் பிள்ளையை, இது போன்ற பிரச்சனைகள் வரும்பொழுது சட்டென்று வாழ்க்கையை முடிந்து விட்டதாக நினைக்காதே. ஒருவரின் உண்மையான குணம் என்னவென்று உனக்கு தெரிந்து கொள்வதற்கு கிடைத்த வாய்ப்பு என்று எண்ணிக்கொள். யார் ஒருவர் உன்னிடம் குறைகள் இருந்தாலும் நிறைகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு உன்னை ஏற்றுக்கொண்டு நல்ல வாழ்க்கை நடத்துகின்றார்களோ அதுதான் உனக்கான வாழ்க்கை என்பதனை புரிந்து கொள். உன்னிடத்தில் இருக்கின்ற நிறைகள் மட்டும்தான் வேண்டும், உன் இருக்கின்ற குறைகளை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்கிறார்கள் என்றால் அவர்கள் மனதளவில் எப்பொழுதுமே நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு தகுதியானவர்கள் கிடையாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட என்ன நடந்தாலும் அதில் நமக்கான சந்தோஷத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நிச்சயமாக நடப்பது அத்தனையும் நல்லதாகவே நடக்கும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நல்ல விஷயங்களாக மாறும். எதையும் எண்ணிக்கொண்டு வருத்தப்பட்டு கொண்டும் வேதனைப்பட்டு கொண்டும் இருக்காதே. உனக்கான சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு நான் நல்லபடியாக உருவாக்கி தருகின்றேன். வராகியின் அன்பு பிள்ளையை, இவர்கள் இப்படியெல்லாம் உன்னை நடத்திவிட்டார்கள் என்று எண்ணி வருத்தப்படாதே. அம்மா இருக்கிறேன் அல்லவா, நிச்சயமாக நல்ல சூழ்நிலைகளை உனக்கு உருவாக்கி கொடுக்கின்றேன். உன் துணையின் மனதில் இருக்கின்ற இந்த விஷயம் நிச்சயமாக மாறும். அவர்களின் குணநலன்கள் யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வரும். அப்பொழுது நீ அவர்களுக்கு எந்த அளவிற்கு உண்மையான அன்பை கொடுக்கிறாய் என்பதனை புரிந்து கொண்டு மீண்டும் உன்னை தேடி வருவார்கள் என்பதனை என் குழந்தையே நீ புரிந்து கொள். உண்மையான அன்பு நிச்சயமாக வெற்றி பெறும். உனக்கான வாழ்க்கையும் உன் கைகளுக்குள் வந்து சேரும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.